ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ யோகி நித்யானந்த சுவாமிகளின் ஆசைகளுடன் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலை திறப்படுத்துங்கள். ஷேர் செய்து பிரம்மஸ்ரீ யோகி நித்யானந்தாவின் புகழ் பரப்புங்கள். லைக் கமெண்ட்ஸ் போட்டு எங்களை தூக்கி நிறுத்துங்கள்.
எல்லாமே வந்து எதையுமே ஒரு நாள் நினச்ச உடனே நடந்துடாது. நம்ம வந்து நினைக்கிற நிலையில் இல்லை, நடக்கிற நிலையில். நம்ம நிலையெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது. ஒருத்தனுக்கு ஒரு நினச்சா ஒரு இடத்துக்கு போயிடுவோம், ஒருத்தன் நினச்சா போக முடியாது, ஒருத்தன் நினச்சா போக முடிஞ்சாலும் அவன் குடும்பம் விடாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி தான் இறைவனோடு இறைவனை வழியில் வரவே கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் யாரும் வராதிங்க. இதில் நல்லா சம்பாதிங்க, பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு போடுங்க, நல்லா அப்பா நல்லா அம்மான்னு பேர் எடுங்க. கடவுள் வழிபாடே வேணாம். போட்டுட்டு அவங்க கடைசியில் உதைக்கும் போது தான் தெரியும் பிள்ளைங்க சொத்தெல்லாம் பிடிங்கன்னு பிளாட்பாரத்தில் விடுவாங்க நம்மளை ஒரு நாளைக்கு. அப்போ கடவுள் கூட நம்மளை காப்பாற்ற மாட்டான். அதனால் நல்லா இருக்கும்போதே கடவுளை பிடிங்க, எல்லாம் செய்யுங்க. பிள்ளைய காப்பாற்று, பொண்ணை காப்பாற்று, பொண்டாட்டியை காப்பாற்று. ஆனால் கடவுளை மறந்துடாத. கடவுளை நீ மறந்தேன்னா அவன் உன்னை மறந்தானே நீ இருக்க மாட்டேங்க. அதை ஞாபகம் வச்சு நடந்துக்குங்க. 3 ஜட்ஜி, ஒரு வக்கீல், மதுரை மேலூர் கோர்ட்லேருந்து ஒரு மாதமாக உங்கள் வீடியோவை ஆராய்ச்சி பண்ணுற சாமி, விடையே கிடைக்கல. நான் வந்து இருக்குதுன்ற பொருளை இல்லைன்னுவேன், இல்லைன்ற பொருளை இருக்குதுன்னு, நான் ஒரு கிரிமினல் வக்கீலுன்றார் அவர். ஆனால் உங்கள் வீடியோவை ஆராய்ச்சி பண்ணுறீங்கள, எல்லா மதத்தினரும். இப்போ இந்து மதத்தில் இப்போ ஒரு சாமியார் பேசுகிறாருன்னா அவர் வந்து ஒன்று சிவத்தை பிடிச்சிப்பார், இல்லை பெருமாளை பிடிச்சிப்பார், இப்படி பிடிச்சிப்பார். கிறிஸ்துவம் பேசுகிறான்னா இயேசுநாதரை பிடிச்சிப்பான், முஸ்லீம் பேசுகிறான்னா நான் இவர் அல்லாவை பிடிச்சிப்பான். ஆனால் உங்கள் வீடியோ வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நீங்கள் இங்கே பேசக்கூடாது, அமெரிக்காவில் பேசி மொழிபெயர்த்து இதை உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணார் எனக்கு. நீ போடுப்பா சாமி, எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு. ஏண்டான்னா கடவுள் இல்லை, நீ தாண்டா கடவுள்னு சொன்ன ஒரே ஒரு ஞானி நீங்கள் தான் சாமி. எல்லாரும் வேறு வத்தியத்தையோ கடவுள்னு சொல்லின்னுக்கிறான் அப்படின்னு. அதானே உண்மை. கடவுள் எங்கே வெளிவாகுது? கடவுள் எப்பாவது பேசிக்குதா? கடவுள் கோயில் கட்டின்னுக்குதா சொல்லு? கடவுள் எந்த வசதியாக துணி கட்டின்னுக்குதா? எங்கேயாவது சிலை செய்து எனக்காக அதுக்காக வச்சுன்னுக்குதா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் மனுஷன் செய்துங்கிறான். ஏன் செய்கிறான்? மனுஷனுக்குள்ளவே கடவுளிருந்து தனக்காகவே தன்னையே செய்துக்கு வைக்குது. இது அறியாமையில் இருக்கிறான் மனுஷன். இதை தான் சொல்லிங்கிறேன், கடவுள் உனக்குள்ளே இருக்கிறாரா, உன்னை தேடுறாப்பான்ட்டு வைக்கிறோம். ஆனால் நம்மளை வாழ வச்சுக்கின்னு நம்மளை ஏக்கிக்கினுங்கிற கடவுள் மேலே பற்றே இல்லை. நம்ம பொண்ணு மேலே பற்று, பொண்டாட்டி மேலே பற்று, பேரை மேலே பற்று, பேத்தி மேலே பற்று, சொத்து மேலே பற்று. பிறந்து ஒரு ஹவரில் இறந்து போகுது. தாயாலையும் காப்பாற்ற முடியல, பெற்ற தாயாலையும் காப்பாற்ற முடியல, தகப்பனாலையும் காப்பாற்ற முடியல. 40 வயசாகி போச்சு, உடம்பு சரியில்லை, புள்ள பொண்டாட்டி எல்லாம் தூக்கி நான் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறான், காப்பாற்ற முடியல. ஏன்? அது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீ இருப்ப. நீ இல்லைன்னா அது இல்லைன்னா நீ இல்லை.
அப்படிப்பட்ட பொருளை நினைக்கிறதுக்கும் நம்மளுக்கு மனம் வரலை. உலகத்து மேலேயே ஆசை அலையுது. அதுக்கு தான் ஆசை, பாசம், காமம். இந்த மூணு மனுஷங்கிட்ட அதிகமாக இருக்கிறவரையும் கடவுள் கண்ணுக்கே படமாட்டான். அதை அறியவும் முடியாத விஷயம். அது மூணும் அடங்க அடங்க மனம் அடங்க, மனம் அடங்க அடங்க புலனடங்கும், புலனடங்க அடங்க கடவுளினுடைய காட்சி கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கிற விஷயம்.
ஐயா, அப்ப இல்வாழ்க்கையில இருக்கிறது கடவுளை பார்க்க முடியாதுங்க.
பார்க்கலாமா? யார் பார்க்க முடியாதுன்னு சொன்னது?
இல்ல கடவுளை அடைய முடியாது நீங்க சொன்னீங்க.
நான் என்ன சொன்னேன்?
புலனடக்கம்.
ஆமாம், அப்போ இதெல்லாம் அடங்கணும். எல்லாரும் இல்வாழ்க்கையில் என்ன, எனக்கு எத்தனை பசங்க தெரியுமா? 3 பசங்க, ஒரு பொண்ணு, 2 பையன். எத்தனை பேரம் பைத்தமா? 6 பேர். இவ்வளோ வச்சுக்கின்னு தான் இதை அடைஞ்சேன். எப்படி? மனம் கட்டுப்பாட்டில் நிற்கணும். மனம் கட்டுப்பாட்டில் நிற்காத நீ எதையுமே அடைய முடியாது. எதுவுமே நீ கல்யாணம் எல்லாருமே இல்லை, துறவரத்துலேயே இருந்தால் கூட அடைய முடியாது. நீ எங்கே இருந்தாலும் உன் நினைப்பெல்லாம் அது மேலேயே நிற்கணும். அதுக்கு தான் சொன்னார் பட்டினத்தார், எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே, இரு கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்தேன்னாரு. இந்த கிராமத்தில் பசங்க ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளம் ஊருக்கு குடிக்க தண்ணி ஏற்றணும் வரணும். ஒரு ஒரு குடம் எடுத்துன்னு வர முடியாது. அதனால் என்ன பண்ணோம், 4 நாள் குடம் எடுத்துமே குடத்து மேலே குடம் அடிக்கணும், இடுப்பில் ஒன்று எடுத்துன்னு கையில் ஒன்று எடுத்துன்னு நல்லா ஜாலியாக பேசின்னு வரோதுங்க. விழாது. நம்ம என்ன இவ்வளோண்டு பொருளை எடுத்து வச்சா கீழே போட்டு ஓடிச்சிடுவோம். ஏன் விழாது அப்படின்னா, எது பேசின்னு எது சிரிச்சின்னு வந்தாலும் அது மனசு வந்து அந்த குடத்து மேலேயே நிற்குது. அதனால் அது அசையலடா. அந்த மாதிரி நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் உன் மனசை கடவுள் மேலே செலுத்துற. அதை விட்டுப்புட்டு நீ இந்த உலகத்து மேலே செலுத்தினா நீ நிம்மதி இழந்துருவிடான்னா. அதனால் துறவரமா இல்லறமான்றது இல்லை, எங்கே இருந்தாலும் அந்த பற்று இருக்கிறவனுக்கு தான். துறவரத்தில் பொண்டாட்டி கல்யாணமே பண்ணிக்கலாம் மட்டும் கடவுள் மேலே பற்று வந்துருமா? இல்லை பொண்டாட்டி வச்சுக்கிறவனுக்கு பொண்டாட்டி மேலே தான் பற்று இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. அவன் மனப்பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. அது மனம் வந்து எது குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாம் செய்யுங்க, ஆனால் நீ அதில் ஒட்டிக்காத. உலகத்தில் எத்தனையோ செடிகள் இருக்குது இல்லை, 1000 எண்ண முடியாத அளவு செடிகள் இருக்குது. எல்லா செடியும் தண்ணியில் எடுத்து போட்டுனா நனைஞ்சிடும், தண்ணி நின்று ஏறிக்கிடும். ஆனால் தண்ணியிலே வர தாமரை ஒட்டுதை பார்த்தியா, தள்ளி விட்டுரும் தண்ணியை கோலி மாதிரி. அந்த மாதிரி நம்ம சாக்கடையில் பிறந்துட்டேன்டா, அதில் ஒட்டாத வாழ்ந்துக்கிடா புள்ளப்பூச்சி மாதிரின்னா. புள்ளப்பூச்சி சேத்துலேருந்து வெளியே வரும், குளிச்சுட்டு வர மாதிரி வரும். புளியம்பழங்குது தெரியுமா? அந்த புளிய மரம் காய் பூ வரும், பிஞ்சு வரும், காய் வரும், செங்காயாகும், பழமாகும். பழுத்த உடனே ஓடு தனியாகிடும், பழம் தனியாகிடும், கொட்டை தனியாகிடும், ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்காது. அது மாதிரி உனக்கு பக்குவம் வர வர அந்த குடும்பத்தோட ஒட்டிக்காதடா, ஆனால் அதுலேயே இரு, ஒட்டிக்காத. அதுக்கு தான் இவ்வளோ உதாரணங்களை சொல்லின்னுக்குறோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த பற்றே இல்லாமல் நான் இல்லறத்தில் இருந்தான்னா, துறவரத்தில் இருந்தான்னா, ரோட்டில் பார்த்தான்னா எல்லாம் ஒன்று தானே.
அதனால் அப்படி வாழறது வாழ்க்கை இல்லை. அவன் பூமியில் பிறந்ததே வேஸ்ட்டு. கடவுள் பற்று இல்லாதவன் வாழறது இந்த பூமியில் மிருகத்தில் இருக்கிற கதை மொத்த கதையும் அவருக்கு தெரியும். அவர் வீட்டு புள்ள எங்கே வேலை செய்கிறான், அவர் வீட்டு பொண்ணு எங்கே போகுது, இவர் வீட்டு பேரன் எங்கே போகிறான்னு. ஆனால் இவர் வீட்டில் யார் போகிறாங்கன்னு இவருக்கே தெரியாது. அது மாதிரி ஊரை பற்றி பார்க்குறவனுக்கு தன்னை பற்றி தெரியாது, தன்னை பற்றி தெரிஞ்சவனுக்கு ஊரை பற்றி தெரியாது. அது மாதிரி தன்னை பார்க்க தெரிஞ்சுங்கோ. ஏன்னா நம்ம தான் சாக போகிறோம், நம்ம தான் பிறக்க போகிறோம். அவன் பிறந்தா என்ன, செத்தா நமக்கு என்ன? நம்மளை பாருங்கள், உங்களை பார்க்க தெரிஞ்சுங்கோ, அதான் நல்வழி. அதனால் எந்த செயல் இருந்தாலும் தன்னை அறியணும். நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், பிறந்து சாகிறதுக்காக பிறந்தேன், இந்த சாவு ஏன் வருது, அப்போ சாவு நான் எதுக்கு வருது, என் உடலுக்கு வருதா, என் உயிருக்கு வருதா, அதை சிந்திங்கோ. அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பிரசங்கத்தினை கேட்டு ஆனந்தமடைந்திருப்பீர்கள். ஒரு தடவையாவது அவரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கும். ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்று போலிவாக்கம் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம் வாருங்கள். சுவாமியின் அருளாசி பெற்று நீங்களும் கடவுள் நிலையை அடையுங்கள். அதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்தி. ஓம் சாய்ராம். யோகி பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசிகளோடு உங்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சுவாமிகளினுடைய உரைகளை கேட்டு ஆனந்தமடைந்திருப்பீர்கள். உபதேசம் பெறுவதற்கும் சுவாமிகளின் தரிசனத்தை நேரில் காணவும் அவரோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள சண்முகநாயகன் திருக்கோவிலுக்கு பௌர்ணமி தினம்தோறும் வாருங்கள், அருள் பெறுங்கள். மேலும் தொலைபேசியில் பேச வேண்டுமென்றால் மேலே உள்ள இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9710211469, 73389459555. அதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், சுவாமிகளினுடைய போதனைகளை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள்.
எப்பவுமே ஒரு விஷயம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர் ஒரு பெரிய ஞானி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அவர் உண்மையான ஞானி. அவரை போய் பார்க்கணுன்னு நமக்கு மனசு ஏக்கம் வருது, அவரை பார்க்குறோம். ஆனால் அவரை பார்த்ததால் நமக்கு என்ன பலன்? அவரை பார்த்து அவர்கிட்ட நம்ம என்ன சொல் வாங்கிக்கணும், அது யோசிக்கணும் நம்ம. அதனால் அவரை பார்க்கும்போது 1000 பேர் பார்க்குறோம், அது மாதிரியா நம்ம ஆயிடணும். அப்போ அவர்கிட்ட நம்ம எதையாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா தப்பு இல்லை. சரி, ஏதோ எல்லாரும் போய் பார்க்குறாங்க, நானும் போய் பார்த்தேங்கன்னா அதில் பயனே இல்லாத போயிடும். அதனால் நீங்கள் பார்த்தது தப்பு இல்லை. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் உடல் பற்று உண்டு, எல்லாருக்கும் உண்டு, ஆணு பெண்ணு குழந்தை குட்டி எல்லாருக்கும் உண்டு. ஆனால் இந்த உயிர் பற்று வர்றதில்லை. ஏன்னா உயிருன்னு ஒன்று இருக்குதுன்றதை அவன் மறந்துட்டுக்கிறான். எல்லா மனுஷனும் உயிர் ஒன்று இருக்குதுன்னு நமக்கு இல்லை. உடல் இருக்குது, நம்ம போகிறோம் வரோம்னு நினச்சிக்கிறோம். ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் இல்லைன்னா இதை தூக்கி நிற்க வச்சோட பொத்து பொத்துன்னு கீழே வந்துடும். அது புரியல இவனுக்கு.
இந்த உயிரின்ற ஒரு பொருள் போயிடுச்சுன்னா அவனை 4 பேர் சேர்ந்து நீ தூக்கி நிற்க வச்ச விட அது பொத்துன்னு கீழே விழுந்துடும், நிற்காது. அப்போது இவனை நிற்க வச்சுன்னுக்கிற பொருளை மறந்துட்டான், மேலே நடந்துக்கின்னுக்கிற பொருளை யோசித்துக்கின்னுக்கிறான். அந்த நிற்க வைக்கிற பொருளை கொஞ்சம் யோசித்து அதனுடைய வழியில் கொஞ்சம் போனீங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடி பிறப்புக்கு நிற்கும். நல்லது. உடல் பற்று இருக்கிறவன் எந்த பிறப்பு ஒன்றாலும் எடுப்பான். ஏன்னா செத்தா எதையாவது ஒன்று. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டி வச்சுக்கிறோம், ஒரு 30 வருஷம் நம்ம கட்டின வீடு நல்ல வீடு தான், 30 வருஷம் வாழறோம், அது இடிஞ்சு வீடு தானே செய்யும். நம்ம கட்டின வீடு இடியாது இருக்குமா? அப்போது இந்த வீட்டில் இருந்துக்கின்னே இன்னொரு வீடை கட்டிக்கணும்னா இது இடியும் போது நம்ம அதில் போய் குடுத்தனம் பண்ணலாம். இல்லை இல்லை நான் கட்டின வீடுங்க இது நல்லா இருக்குங்கன்னா இடிஞ்சு விழும்போது அதில் மாட்டின்னு சாகணும். இல்லை தப்பிச்சு ஓடினா எந்த வீடு குடிச்சவர் கட்ச விட அதில் போய் தங்கிடணும் இல்லையா? அதானே முறை. அதே மாதிரி இந்த உடலுக்குள்ளே இருந்துக்குன்னு உயிர் பற்று ஏற்பட்டதுன்னா 10 வாட்டி பிறந்தாலும் மனித பிறப்பு பிறக்கலாம். உடல் பற்று இருந்ததுன்னா நாய் மாடு ஆடு நம்ம கண்ணெதிர உலாவர பிராணியாக போயிடுவோம். இது போகக்கூடாது. ஏன்னா எத்தனையோ புண்ணியம் செய்து தான் இந்த பிறவிக்கு வந்துக்கிறோம். இந்த பிறவியை நம்ம பெரிய ஞானியாவானா, பெரிய கடவுளாவானா, பெரிய மகானாவானா, மனிதனாவானா வாழுங்க. அது வாழறதுக்கு வழி தேடிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் அதை தான் நான் படித்து படித்து சொல்லின்னுக்கிறேன். நீ பெரிய ஞானி ஆகாத, மனுஷனாக வாழு, பிறருக்கு துன்பத்தை கொடுக்காத வாழு. உனக்கு இன்பம் கிடைக்கிறதா பிறருக்கு துன்பத்தை கொடுக்காத. அதனுடைய பலாபலன் உனக்கு மாதா செய்தது மக்களுக்கு வேணுவான். நீ என்ன நன்மை தீமை செய்கிற அதெல்லாம் உன் பிள்ளைங்களுக்கு வரப்போகுது. உங்கள் அப்பா அம்மா என்ன செய்தாங்களோ அது உனக்கு வரப்போகுது. இது ஒருத்தரோட ஒருத்தர் ஒருத்தர் சொத்து ஒருத்தர் எடுத்துக்கிற மாதிரி. இது பாவமும் நம்ம அப்பா செய்கிற பாவத்தை யாரும் எடுக்க மாட்டாங்க, நம்ம பிள்ளைங்க தான் எடுத்துக்கணும். அதனால் அதை அழிக்கணும்னா இந்த வழியில் போங்க. இந்த பிறவி மாறாத ஓணுன்னா இதை உயிரை நினைப்பை உண்டாக்கிங்க, உடலை மறங்க.
இந்த விசாரம் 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 செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏம்மா? ஆமாம், சரி.
அது மனசை வச்சு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது.
மனசு தான் விசாரமே பண்ணும். மனசு இல்லைன்னா விசாரமே இல்லையா? படுக்கையில் இல்லை படுக்கையில் இருப்போம். மனசுக்கிற வரைக்கும் தான் நான் ஆராய ஆரம்பிக்கிறோம், யோசிக்க ஆரம்பிக்கிறோம். மனசு தானே நம்ம. மனசு இல்லைன்னா விசாரன்ற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லையா? ஆனால் மனசு எதை விசாரிக்கணும் அதுதான் பிரச்சனை. மனசு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் விசாரணை. மனசு இல்லைன்னா மனுஷனுக்கு விசாரணையே கிடையாது, முடிஞ்சு போச்சு கதை. ஆனால் அந்த மனசு எதை விசாரணை பண்ணுது? இப்போ அரசியல்வாதி எப்படி எப்படி திருடலான்னு விசாரணை பண்ணுவான். ஒரு ஆன்மீகவாதி கடவுளை எப்படி எப்படி அடையலான்னு விசாரணை பண்ணுவான். இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியர், நீங்கள் என்ன பண்ணி எத்தனை பில்டிங் கட்டினா எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு விசாரணை பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு தொழில் அது அது விசாரணை. அந்த விசாரணை உங்களுக்காக ஆன விசாரணையாக இருக்கணும், அது உலகத்துக்கான விசாரணையாக இருக்கக்கூடாது. இதுதான் ஆன்மீக விசாரணை. மனம்னு ஒன்று இல்லைன்னா நீங்கன்னு ஒன்று இல்லை, மனம்னு ஒன்று இல்லைன்னா விசாரணைன்னு ஒன்று இல்லை, மனம்னு ஒன்றுன்னா செயலுன்னு ஒன்று இல்லை. அதனால் மனம் இருக்கிற வரைக்கும் தான் எல்லா விசாரணை. மனம் போச்சுன்னா விசாரணை போச்சு.
அஞ்ஞானிக்கு. ஞானிக்கு மனம் போச்சுன்னா ஆண்டவனோடு தொடர்பு வச்சுங்கிறான்னு அர்த்தம். ஏன்னா உலக செயல் போயிடும் அவனுக்கு. அப்போ அவனுடைய விசாரணைலாம் அவனை பற்றி, நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன். ரமணர் அவங்க அப்பா இறந்துடுறாரு, இவர் உட்காந்துன்னுக்கிறாரு. அவங்க அப்பா இறந்துட்ட உடனே அப்பா அப்பான்னு கூப்பிடுறாரு. அப்பா குரல் கொடுக்கல, ஆனால் அப்பா உடல் இருக்குது. அப்பா அவர் யோசிக்கிறார், அதான் விசாரணை. அவர் யோசிக்கிறாரு, என்ன இவ்வளோ நாள் நான் அப்பான்னு கூப்பிட்டா குரல் கொடுப்பாரு, இப்போ அப்பான்னு 10 வாட்டி கூப்பிட்றா அவர் குரல் கொடுக்கல, ஆனால் அப்பா உடல் தான் இருக்குது. அப்போ இவ்வளோ நாள் அப்பாவா நமக்கு இருந்தது யார்? இதுதான் விசாரணை. இந்த விசாரணை பண்ணி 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 அதை தான் நான் யார், என்ன நான் அறியணும் அப்படின்ட்டு 13 வயசில் கோமத்தை கட்டின்னு கிளம்பிட்டார். அப்போ சொத்து வேணா, சுகம் வேணா, வீடு வேணா, வாசல் வேணான்னு கிளம்பி வந்துட்டார். இதுதான் ஆன்மீக விசாரணை. தன்னையே தான் விசாரணை பண்ணுறது. மற்றெல்லாம் உலக விசாரணை பண்ணுறது. ஏதோ இதில் போனால் எவ்வளோ எவ்வளோ கிடைக்குன்னா அந்த விசாரணையும் இருக்குது. விசாரணைன்றது பல விதத்தில் இருக்குது. அது எந்த விசாரணை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு. ஆனால் எல்லா விசாரணைக்கும் மனம் வேணும். மனம் இல்லைன்னா விசாரணைன்றது ஒன்றும் இல்லை.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் போதனைகளை கேட்டு அக மகிழ்ந்திருப்பீர்கள். அடுத்த போதனையை கேட்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். கேட்ட போதனையை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.